இஸ்லாம் பொடிகார்ட் கொடுக்குது. பொம்பளையில் நீங்க சும்மா போகாதீங்க, ஆட்களை எடுத்துட்டு போங்க, மகரம் கூட்டிட்டு போங்க, உங்க பிரதரை கூட்டிட்டு போங்க, வாப்போட. உங்களுக்கு பாடி கார்டு தேவை. இஸ்லாம் பாடி கார்டை கொடுத்து அனுப்புது. ஹிஜாப போடுங்க, மேக்சிமம் கவர் பண்ணுங்க. ஏண்டா உங்களுக்கு மெயின் உங்க கருவறையை கொடுத்துறாதீங்க. அது ரொம்ப விலை சொல்ல இயலாத இடம். ரப்புல் ஆலமீன் உங்களுக்கு தந்த ஆகப்பெரிய கிஃப்ட். இது உலகத்துல உம்மாண்ட ஒரு பட்டி, உம்மாண்டு அந்த இடத்தை நீங்க எந்த டிகிரிலையும் எடுக்கல. நியூசிலாந்து பிரைம் மினிஸ்டர், நியூசிலாந்துக்கு பெரிய புரட்சி செஞ்ச ஒரு லேடி, நியூசிலாந்து வேர்ல்டுக்கு திரும்ப கொண்டு வந்த just 37 New Zealand prime minister ஒரு 2 இயர்ஸுக்கு முன்னாடி நினைக்கிறேன் 1.5 இயர்ஸ் அதிக டைமுக்குள்ள ரெசிக்னேஷன் பண்ண. முழு நியூசிலாந்தும் அவ கரப்ஷன் செஞ்சாங்கன்னு சொல்லல, எதுவுமே இல்லை. நியூசிலாந்து பிரைம் மினிஸ்டர் வந்து நோ, நான் அரசியல்ல இருந்து பாலிடிக்ஸ் லைஃப்ல இருந்து ரிசைன் பண்ண அடுத்த நாள் போடுறா ட்வீட் மெசேஜ் பண்றா. என்ன அவ சொல்றா, எனக்கு புள்ள கிடைச்சிருக்குது, என் புள்ளைக்கு உம்மாவா நான் நிக்கணும் நியூசிலாந்துக்கு பிரைம் மினிஸ்டர் இருக்கிறத விட. சோ நியூசிலாந்துல வந்த பிரைம் மினிஸ்டர்ல பெஸ்ட்ன்றாங்க அவ, ஜஸ்ட் 37 லேடி. அடுத்த நாள் சொல்றா, என் லைஃப் இன்னைக்கு சந்தோஷமாய்க்குது, என் ஹஸ்பண்டுக்கு நான் வைஃபா போயிட்டேன், என் புள்ளைக்கு உம்மாவா போயிட்டேன். அடுத்த நாள் ரிசைன் பண்ணிட்டு எந்த பார்ட்டியில் மத்தவங்க நாட்டை பார்த்து கொள்ளலாம், எனக்கு வீடு, எனக்கு ஃபேமிலியா வாழணும். சோ அவருக்கு நாட்டுல லீடரா இருக்கிறதோட ஃபேமிலியில வாழணுமா, அதனால ரிசைன் பண்ற ஒரு பெண்ணையும் நாங்க பார்த்தோம். சோ அவங்களோட கன்செப்ட் நான் பேசல, பட் ஒரு தாய் உம்மான்னு ஒரு புள்ள உங்களை கூப்பிடுற நேரம், உம்மா என்றது உலகத்துல ஜனாதிபதி என்று கூப்பிடுறதை விட ஒரு தாய்க்கு அந்த மாதிரி ஒரு அந்தஸ்து அல்லாஹ் கொடுக்கிறான். பொசிஷன், அது ஒரு ஸ்டேட்டஸ். சோ அந்த கருவறையை பாதுகாத்து அதுக்குரிய என்னன்னு வழங்கணும். ஸோ ஸ்கூல்ல படிக்கிறாங்க, நல்ல ரிசால்ட்ஸ் எடுக்கிறாங்க, பெஸ்ட் ரிசால்ட்ஸ் எடுத்துட்டு கேம்பஸ் அனுப்புறாங்க. ஸோ யாரு கேம்பஸ் போவாங்க? இந்த ஊர்களில் எல்லா ஊர்கள்லையும் போனீங்கன்னா ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்ட் இருக்கிறவங்க தான் கேம்பஸ் போவாங்க. கிளாஸ்ல லாஸ்ட்டாக உள்ளவங்க கேம்பஸ் போக மாட்டாங்க. டீச்சர் வாங்கண்டா நடந்து வார புள்ள இருக்கு, ஓடி வார புள்ள இருக்கு. இந்த ஓடி வார புள்ள தான் கேம்பஸ் போகும். டீச்சர் ஒன்றண்டா அப்படி கஷ்டப்பட்டு செய்யும். கேம்பஸ் போன புள்ள என்ன ஆச்சு? கொஞ்சம் சில பிள்ளைகளை நான் சொல்றேன், அதாவது மரத்துக்கு இடையில உட்கார்ந்து ஒரு ஆணும் பெண்ணும் இதாயிட்டு இருப்பாங்க, மரம் அசையும், என்னப்பான்னு பாத்தீங்கன்னா கேம்பஸ்ல ரெண்டு பேரும் என்னென்னமோ பண்ணிட்டு இருப்பாங்க. ஏன்னா அங்க ஃப்ரீடங்கள் இருக்கும். சோ அந்த உண்மை அதை கண்டாங்கடா எப்படி இருக்கும். கேம்பஸ் வரைக்கும் போன அறிவு வந்துச்சு. தண்ட கருவறைய இஸ்லாம் என்ன சொல்லுது? ஏன் ஒரு பெண்ணோட ஒப்பந்தம் பண்ணல தெரியுமா? பெண்ட தரப்புல வாப்பா வரணும், ஆண்ட தரப்புல ஆண் வரணும் நிக்காக்கு ஏன் தெரியுமா? பொம்பளை எந்த கட்டத்துல ஏமாத்தப்படக்கூடாது. சல்லி கூடன்றது நீ விட்டுட்டு போனா அவன் நடுவுல தத்தளிக்கணும். வேலை கேட்டெடுங்கன்றது பெண்ணுக்கு மகர் ஆஃபர் அடிச்செடுங்க. மத்தவங்க எல்லாம் எப்படி பண்றாங்க தெரியுமா? பெண்ணா பொம்புல அதாவது கடையில போய் எங்கர் வாங்கினா நான் சல்லி கொடுத்து எங்கர் வாங்கணும், இவன் எங்கரை வாங்கி கடைக்காரன் சல்லியை கேட்கிற மாதிரி எங்களுக்கு டௌரி தாங்க சீதனம் தாங்கன்னு கேட்கிறோம். எங்க கொண்டாந்து வச்சு இஸ்லாம் எங்க ஒரு பொசிஷன் பண்ணி ஒரு பெண்ணை வச்சுச்சு. நீங்க ஏமாந்துடக்கூடாது, உங்களை ஏமாத்தி பணம் எடுத்துடக்கூடாது. யாரும் சம்பாதி இந்த சீதனத்துல எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் கொடுத்தாங்க வீடு எல்லாமே. கல்யாணம் முடிச்சிட்டு ஒரு கிழமை மாப்பிள்ளை வெளியூர்ல இதை வித்துத்தா அதை வித்துத்தான்டா இவங்களே வந்து எல்லாத்தையும் கொடுத்தாங்க. அதுக்கு போற ஆளை காணும். என்னடான்னு போய் மாமிட்ட கேட்டா அவரோட பாத்துக்கோங்கன்ட்டாங்க. அவன் அவ்வளோத்தையும் செஞ்சிருக்கிறான் ஒரு பிசினஸ். இந்த புள்ளைய முடிச்சு சொத்த சூறையாடி கனெக்ஷன் இதாக்குறது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இஸ்லாம் சொல்ற வரிமுறை அது வராது. நீங்க பணத்தை சேஃப்டி ஜோனுக்கு சீதனம் கொடுத்தீங்கன்னா அவன் 4 பேருக்கு பிசினஸ் பண்ணிட்டு போவான். உங்கள்கிட்ட ஒரு சீதனம் எடுப்பா, சும்மா இருந்து சம்பாதிக்கலாமே. அதான் ஊடு வாசல் காணி பூமி கிடைக்குது, எடுத்து போட்டு டிவோர்ஸ் பண்ணலாம். டிவோர்ஸ் பண்ணினா எழுதி கொடுத்தது ஒன்றும் பண்ணிடாது, எழுதி கொடுத்தது டிவோர்ஸ் பண்ணிடாது. கணவன் மனைவி டிவோர்ஸ் பண்ணலாம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்படி எல்லாம் நிறைய நடக்குது. அநியாயத்துக்குரிய வாசலை இஸ்லாம் பூட்டுது. எது வாழ்க்கை என்று சொல்லி தருது அதெல்லாம் தூக்கி குப்பைகளை போட்டுட்டு நாங்க வாழணும்னு துடிக்கிறோம்டா, படத்துல போய் வாழ்க்கைக்கு பிச்சை கேட்கிறோம்டா, யாரோ ஒரு ஆள் பேசணுமா அதைப்படி வாழணும்டா. என்ன எங்க இஸ்லாம் நமக்கு சொல்லித்தர்ற கன்செப்ட் அர்ரிஜாலு கவ்வாமுன அலன் நிசா, பெண்களை நிர்வகிக்கக்கூடியவர்கள் ஆண்கள். அந்த ஆண் நிர்வாகத்துக்கு வரணும். இப்ப வீட்டுக்கு ஒரு லீடர்ஷிப் இருக்கு, வைஃப் கேட்கணும், நான் போகலாமா, என்ன செய்யணும், இதுதான் லீடர்ஷிப். பள்ளியில் ஒரு தலைவர் இருந்தா அவர்கிட்ட கேட்கணும், வீட்டுல அதாவது ஸ்கூல்ல பிரின்சிபல் இருந்தா அவர்கிட்ட கேட்கணும். தலைமைத்துவ கட்டுப்பாடு இருக்கணும். இந்த கட்டுப்பாடை அமெரிக்கர்கள் இழக்க ஆரம்பிச்சாங்க. உடனே அவங்க ஃபேமிலி லைஃப் டிஸ்ட்ராய் ஆச்சு. அவங்க பார்த்தாங்க என்னாச்சு, இன்றைக்கு ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி அமெரிக்கன்ஸ் வாழ்ந்தாங்க, இன்றைக்கு ஏன் வாழ முடியல? நாங்க ரெண்டு பேரும் ஈக்குவல், வாழ்ந்து பாருங்க, நோ சான்ஸ். நாளைக்கு ஸ்கூல்ல பிரின்சிபல் இருந்தா அறிவிச்சு பாருங்க, 7 மணி நேரம் ஸ்கூல்ல 10 நாளைக்கு நடத்தி பாருங்க, விளங்கு. அந்த டீச்சர் சொல்லுவான் நான் பழசு, இந்த டீச்சர் சொல்லுவான் நான் பழசு, நான் சொல்றதை கேட்கறீங்களா நீங்க சண்டை பிடிப்பார்கள். ஒரு லீடர் இருக்கணும் கட்டுப்படுறதுக்கு. வீட்டுல சண்டை நடக்கிறதுக்கு லீடர் வந்தா அமைதியாகணும்டா. அதான் இன்றைக்கு 50 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள தாய்மார்கள் அவங்க படிச்சிருக்கல, அவங்களுக்கு எப்படி நடக்கணும்னு தெரியாது. ஆனா அவங்கள்ட்ட ஒரு லீடர்ஷிப் இருந்துச்சு. அவங்க பிள்ளைகளை கல்யாணம் முடிக்க முன்னாடி சொல்லி கொடுத்துட்டு போனாங்க. பிள்ளைகளும் பார்த்து சும்மாமார்கள் என்ன செய்வாங்கடா, வாப்பா வீட்டுக்கு வந்தா பிள்ளைகள் 10 பிள்ளைகள் இருக்கு, எல்லாத்தையும் வச்சுட்டு வாப்பா டயர்ட்ல வாராரு, கீழே சாப்பாடை வச்சுட்டு உமா உட்காருவாங்க, சாப்பிடுங்கன்னு போட்டு போட்டு கொடுப்பாங்க. வாப்பாக்கு ராஜான்னு ஒரு மரியாதை இருந்துச்சு. அந்த வாப்பா உமாவை ராணி மாதிரி தாக்கி பிடிச்சு கொண்டாரு. ஏனண்டா இதுதான் சைக்காலஜி. நீங்க எதுக்கு இதுக்கு சொல்லுவாங்க சூப்பர் ஈகோன்னு. ஆணுக்கு ஒரு சூப்பர் ஈகோன்ற செக்ஷன் இருக்கு. நீங்க அவரை தாக்கி பிடிச்சிங்க, எந்த கட்டத்தையும் விடவே மாட்டார். நீங்க கேட்காம உங்களுக்கு வந்து என்ன ஓணுமென்று பேப்பார். ஒன்று கொண்டு பேசுனீங்கண்டா சாதாரண லவ் பண்றவங்களை போய் பாருங்க பாப்போம். ஒரு பொடியனை கூப்பிட்டு என்னப்பா நிறைய லவ் கேஸ் வரும் பாருங்க, அவன் அப்படி இவன் இப்படி, சரிப்பா ஒரு வாப்பா, பெரிய கோடீஸ்வரர் வாப்பா, சரி உனக்கு என்ன வேணும், 2 பென்ஸ் வாங்கிட்டார், எல்லாத்தையும் வேணாம் விட்டுரு அந்த புள்ளன்னு சொன்னா விடுவான்னு நினைக்கிறீங்களா? பாப்பா நீங்க எதை எழுதி தந்தாலும் எனக்கு அவதான் வேணும். கல்யாணம் முடிச்ச 6 மாசத்துல அவன்கிட்ட கேட்டு பாருங்க, இப்ப என்ன வேணும் பாப்பா, நான் ஒரு 10 லட்சம் தரேன், எனக்கு விட்டு பிரியணுமான்னு கேட்பான். என்னாச்சு? இது வரைக்கும் வாழணும் என்று துடிச்சவன் வாழ போக்குல அவனுக்கு அப்செட் ஆகுது. இது என்ன சொல்லுது? Super ego. ஆணுக்கு அந்த லீடர்ஷிப்புக்குரிய அந்த ஆண் பெண் என்று வரப்போல ஒரு சூப்பர் ஈகோ சைக்காலஜி. அதை டேமேஜ் பண்ணினா, மெல்ல மெல்ல டச் பண்ணா, வேர்ல்டுல எல்லாத்தையும் நம்ம விரும்பினது அந்த புள்ளைய. இப்ப வேர்ல்டுல எல்லாத்தையும் நம்ம வெறுக்கிறது அந்த புள்ளைய. ஏனெண்டா அதுக்கு ஒரு தனி இருக்குது. ரசூலுல்லாஹ்வோட மனைவிமார்கள் எப்படி நடந்தாங்க, ரசூலுல்லாஹ் எப்படி நடந்தாங்க. ஸோ நல்லா புரிஞ்சுக்கோங்க, இது ஒரு பெரிய ஒரு சாப்டர். ஜஸ்ட் ஒரு பாயிண்ட் அவுட் பண்ணி நான் உங்களுக்கு காட்டுறேன் எங்க ப்ராப்ளம் நடக்குது, எங்க பிரச்சனை நடந்திருக்குது என்னதை நீங்க புரிஞ்சுக்கொள்ளணும்னு சொல்றேன். வீடுகள்ல கணவர் வரப்போக்குள்ள அந்த மரியாதை உங்க உம்மாக்கள் கொடுத்தாங்களான்னு யோசிச்சுப்பாரு. உட்கார்ந்து பேசினாங்க, அவங்க 2 பேரும் அன்பா பாசமா நின்றாங்க, 10 புள்ளையில வழி நடத்தினாங்க. இன்றைக்குள்ள 2 பேரை வழி நடத்தில அது கீரியும் பாம்புமா 2 பேர் நிக்கிறாங்க. 2 பேருக்கும் சேம் டேலண்ட். நீங்க இல்லாட்டி நான் வாழுவேன்றாங்க, நான் இல்லாட்டி வாழலாம், அது பிரச்சனை இல்லை. மனிதனுக்கு குடும்பமா வாழ்றதுக்கு என்ன படிப்பினை கொடுத்து வேலை இல்லை, கன்செப்ட் உடஞ்சிச்சண்டா அவுட். ஸோ அதனால ஒவ்வொரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் தான் பேசுறதுக்குரிய தலைப்பு இல்லை, தலைப்புடைய நேரமும் முடிஞ்சிருக்குது, 6 o'clock. So நல்லா புரிஞ்சுக்கோங்க, இது ஒரு பெரிய பெரிய சாப்டர், இது ஒரு பாடமா படிக்கிற சாப்டர். நான் அதனால ஒரு பாயிண்ட் அவுட் உங்களுக்கு பண்ணி சொல்றேன். இப்படி நிறைய கன்செப்டை குழி தோண்டி புதைச்சிட்டாங்க இஸ்லாமிக் கன்செப்ட். குழி தோண்டி புதைச்சிட்டு எங்களுக்கு வாழணும் வாழணும் என்றா கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு மாசமா வீட்டுல அமர்களும் எப்படி எடுக்கிறது, யாரை கூப்பிடுறது, எத்தனை சவான் கொடுக்கறது, என்ன மாதிரி ட்ரெஸ் பண்றது, எல்லாமே ஓகே. உங்க புள்ள வாழ்க்கைக்கு தகுதியா, குவாலிஃபைடா, உங்க புள்ள ரெடி பண்ணிட்டீங்களா, அவன் மென்டலி அவ ப்ரிப்பேர்டா, அங்க உள்ளவர் ப்ரிப்பேர்டா, இவங்க 2 பேருக்கு லைஃப் என்னன்னு தெரியுமா, லைஃப்ல 2 பேருக்கு என்னென்ன ஃபர்ஸ்ட் 6 months என்ன நடக்கும், எப்படி ஆகும்னு தெரியுமா?